கிளாஸ் கேஜ விட்டுறாதியம்மா. இந்த கண்ணாடி கூண்டு இல்லனா நம்மளால அனபெல்லாவோட தீய சக்திகளை கட்டுப்படுத்த முடியாது.
I will find you.
ஐயா கோபாலருமா தம்பி, கோபாலருமா தம்பி, அனபெல்லா அங்க அங்க. ஏம்மா கவனத்தை செதற விடாதியம்மா. அந்த அனபெல்லா உங்க கவனத்தை திசை திருப்ப வைக்குது. கண்ணாடி கூண்டை விட்டுறாதிய. ஆ ஆட்டு தம்பி. அம்மாடி, அண்ணா அந்த அனபெல்லா மேல குப்பை அள்ளி ஊசுது. ஏம்மா குப்பை நம்ம மேல விழுந்தாலும் பரவாயில்ல, இந்த கண்ணாடி கூண்டை உடையாம பாத்துக்கங்க.
அனபெல்லு, நீ என்னதான் செஞ்சாலும் இந்த கண்ணாடி கூண்டை உன்னால உடைக்க முடியாது. என்ன ஹெலிகாப்டர் சத்தம் கேக்கு?
எம்மாடி. ஏம்மா அனபெல்லா கிரிக்கெட் பேட்டை வச்சு இந்த கண்ணாடி கேஜ உடைக்க பாக்குது. சீக்கிரம் அந்த பேட்டை தடுத்து நிறுத்துங்க.
ஏலா, நான் இருக்கிற வரைக்கும் இந்த கண்ணாடி கூண்டுக்கு ஒண்ணு ஆக விட மாட்டேன்.
என்ன பேட்டு நின்னுட்டு.
ஏ அம்மாடி!
அம்மா அம்மம்மா. ஏம்மா பேய்க்கு உங்களை அடிச்சு அடிச்சு போர் அடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேம்மா. பேட்டு போயிருச்சு பாருங்க. போயிருச்சா, சந்தோஷம்.
I will find you.
அம்மாடி, இது என்ன ஹாக்கி பேட்டு?
அம்மா மருமவள, பேய்க்கு கிரிக்கெட் பேட்டால அடிச்சு அடிச்சு போர் அடிச்சுட்டாட்டுக்கு, அதான் காக்கி பேட்டை தூக்கிட்டு வந்திருக்கு.
அம்மாடி, மறுபடியுமா?
அம்மா மருமவள, பேய் உன்னை அடிக்கிற சத்தத்தை கேட்டா நம்ம ஊரு வில்லு பாட்டுல கொட்டை அடிச்ச சத்தம் மாதிரி கேக்குமா? அண்ணா அடுத்த பேட்டை எடுக்க போயிட்டு. ஐயா கோபாலு வருமா தம்பி? பேய் விதவிதமா பேட்டை தூக்கிட்டு வந்து மண்ட மண்டையா அடிக்குது. ஆனா நீங்க என்னடான்னா கோழிய பிடிக்கிற மாதிரி கவுந்தடிச்சு படுத்து கிடக்கியலே, ஏதாச்சும் செய்யுங்கய்யா.
அட ஆமா, மறந்தே போயிட்டேன். கொஞ்சம் பொறுத்துக்கங்கம்மா, அந்த மந்திரத்தை உடனே பயன்படுத்தி அந்த அனபெல்லாவை கேஜுக்குள்ள அடைக்கிறேன். ஆனா அந்த மந்திரம் எந்த பக்கத்துல இருக்குன்னு தெரியலையே. ம், எந்த பக்கம்? இது இல்ல, அதுவும் இல்ல.
நீங்க பக்க பக்கமா தேடுறதுக்குள்ள அது என்ன பக்க பக்கமா கிழிச்சு போடுற போது தம்பி. அண்ணா அடுத்த பேட்டு வந்துருச்சாட்டுக்கு. இப்போ என்ன டென்னிஸ் பேட்டா இல்ல சட்டில் பேட்டா? அச்சச்சோ,
அட கடவுளே, இதுவா?
ஏ ஆண்டவா, இதுவா? ஏய் என்னகடி எல்லாரும் இதுவா அதுவானிட்டு இருக்கிய, எது? ஏமா திரும்பி மட்டும் பாத்துறாதியம்மா, பயந்துருவிய. ஏய் கிரிக்கெட் பேட்டாலேயே அடி வாங்கியாச்சு, அதை விட யார என்ன பேட் வர போகுது?
ஏமா கொஞ்சம் பொறுத்துக்கங்கம்மா, நான் மந்திரத்தை சீக்கிரமா தேடி கண்டுபிடிக்கிறேன்.
ஐயா கோபால தம்பி, நீங்க மந்திரத்தை தேடுறதுக்குள்ள அது என்ன வெங்காயம் வெட்டுற மாதிரி வெட்டி விடும் தம்பி. இதுக்கு மேல என்னால முடியாது, என்ன காப்பாத்துங்க. ஏய் அம்மாடி,
சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ.
ஓட ஓட துரத்திட்டு வருதே. என்ன கொடுமடா இது! இங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குது, இவ இன்னும் டான்ஸ் ஆடினதை நிப்பாட்டவே இல்லையா?
ஆஹா, சம்போ சிவ சம்போ வருதே. இவ விடிய விடிய ஆட போறா, நான் விடிய விடிய ஓட போறேன். எம்மாடி!
ஆ, மந்திரத்தை கண்டுபிடிச்சிட்டேன். என் பேக்ல ஒரு பொம்மை இருக்கும், அந்த பொம்மையை சீக்கிரம் எடு.
பேகுக்குள்ள பொம்மையா? நில்லுங்க.
ம், சீக்கிரம் சீக்கிரம், நமக்கு டைம் இல்ல.
இதோ எடுத்துட்டேன். இந்த பொம்மை தானே?
இதே பொம்மை தான். நான் மந்திரத்தை சொல்ல போறேன், இந்த பொம்மையை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்க. By moonlight threads and silent night, let Annabella come to light. Through shadows edge and mystic cage, reveal her form, unbind the stage. By featherhead hair and binding call, Annabella in cage, head his thrall. Annabella in cage, thread his hall. Let Annabella in cage, arrest her evil soul. சீக்கிரம் சீக்கிரம், இந்த பொம்மையை அந்த கண்ணாடி கூட்டுக்குள்ள போடு.
இந்த பேட்டி, சீக்கிரம் அந்த பொம்மைய கண்ணாடிக்குள்ள போடு. அடேங்கப்பா, என்ன ஒரு அமைதி.
ஒரு வழியா நம்ம வேலை முடிஞ்சுது.
என்ன நின்னுட்டு? அப்போ கோஸ்ட் கோபால் வர்மா காப்பாத்திட்டாரா? சம்போ சம்போன்னு சம்பந்தமே இல்லாம ஓட விட்டுட்டான்னு வைப்போ.
எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிருச்சுமா. இனி நாம ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க வேண்டாம், உடனே கிளம்பிடலாம் வாங்க.
ம், ஆமா தம்பி, சரியா சொன்னீங்க. இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இந்த தீவுல இருக்க முடியாது.
நீங்க எல்லாரும் அந்த கேஜை பார்த்து பத்திரமா கொண்டு வாங்க, நான் அதுக்குள்ள போட்டை ஏற்பாடு பண்ணி வைக்கிறேன்.
அம்மா சுக்கி கண்ணு, ஒரு டான்ஸ் ஆடுற கேரக்டர் அங்க தனியா டான்ஸ் ஆடிட்டு இருக்குது. அத அடிச்சு தர தரன்னு இழுத்து போட்டுக்கு கூட்டு வா. ஓகேமா.
ஆ, மழை வருது மழை வருது நெல்லு குத்துங்க, முக்காப்பொடி அரிசி வாங்கி முறுக்கு சுடுங்க.
நீ முறுக்கு சுட்டது போதும், சீக்கிரம் வா, நாமெல்லாம் கிளம்பணும்.
பாத்து பாத்து எல்லாரும் மெல்ல ஏறுங்க.
ம், போலாம். ரைட்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
அடடடடா, இந்த கடலுக்கு நடுவுல சிக்கன் பிரியாணி சாப்பிடுறது சூப்பராதாயா இருக்கு.
ஏமா ஏமா பாத்துமா, அது அனபெல்லா நம்ம சாப்பிட்றத கண்ணு வச்சிட போகுது.
யாய், கண்ணாடிக்குள்ள இருக்கிறதெல்லாம் கண்ணு வைக்காது, மட மடன்னு எடுத்து சாப்பிடுங்க பிள்ளைகளா. ஏ ஆண்டவா, இவளா?
பயப்படாதீங்கம்மா, பயப்படாதீங்க. அனபெல்லா நம்ம போட்ல தான் இருக்கு. இதுகளால நம்மள ஒன்றும் செய்ய முடியாது. இப்போதைக்கு அதுக்கெல்லாம் வெறும் ஒரு டம்மி பீஸுங்க தான்.
அம்மா, அப்ப நீங்க டம்மி பீஸா? எலா பேயி, ஏ பார் ஆப்பு, பி பார் பல்ப்பு. அண்ணா பேயி குவாச்சிட்டு போயிட்டாட்டுக்கு. பேயி டாட்டா பாயி. ஆனா ஒண்ணு மக்கா, பாய் வீட்டு பிரியாணியை விட பேய் வீட்டு பிரியாணி தான் சூப்பரா இருக்குது டோய். வரட்டா?